Saudara-saudari, Deepavali நல்வாழ்த்துக்கள்.
இன்றைய பட்ஜெட் 2026இல் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தீபாவளி வாழ்த்துக்களை தமிழில் சகோதர சகோதரிகளே என விளித்து தீபாவளி வாழ்த்துகள் என தெரிவித்ததோடு வழக்கம் போல் திருக்குறளையும் தமிழில் உச்சரித்து ஆச்சரியப்படுத்தினார். சரியாக உச்சரிக்கவில்லை என்றதும் ஐயோ என தமிழில் சிரித்துக் கொண்டே கூறினார். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கனி என்பதே அவர் உச்சரித்த திருக்குறள். பொருள் கேடும் பொருள் பெருக்கமும் வாழ்வில் இல்லாதன அல்ல. நெஞ்சத்தில் என்றும் நடுவு நிலைமை கோணாதிருப்பதே சான்றோர்க்கு அழகாகும் என்பதே இந்த திருக்குறளின் பொருள். உலகம் போற்றும் ஒரு தலைவர் முக்கிய நிதிநிலை அறிக்கையில் வள்ளுவத்தை போற்றுவது வள்ளுவம் அனைவரையும் சென்று சேரும் என்பதால் நம் பிரதமருக்கும் நாம் நன்றி சொல்வோம்.
Saudara-saudari, Deepavali நல்வாழ்த்துக்கள். Bayaran STR Fasa 4 2025 bernilai 2 bilion ringgit akan disalurkan mulai 18 Oktober ini. Kerajaan juga bersetuju menghormati Deepavali untuk meluluskan diskaun tol 50% untuk 2 hari sempena hari perayaan Deepavali. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோட்டாமை சான்றோர்க்கனி. Ayo. Tapi makna dalam. Maknanya susah senang, Ya Ahli Yang Berhormat, silih berganti. <laughs> Tetapi yang penting itu keteguhan hati nurani manusia. Itu yang dibaca tadi.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.